கல்யாணம் பண்றாரு.
சரி
அவரு நம்ம வீடியோஸை பார்த்துன்னுக்கிறார்.
சரி
அவர் பார்க்கும்போது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், கல்யாணம் பண்ணுற, வியாபாரம் பண்ணுற, என் பிள்ளைக்கு எத்தனை சவரம் போடுவேன், என் பொண்ணுக்கு எத்தனை சவரம் போடுவேன், ஒரு கார் வாங்கி கொடு, ஒரு பங்களா வாங்கி கொடு, ஒரு பைக் வாங்கி கொடு அப்படின்னு பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன்.
சரி சரி
இது வந்து உங்கள் ரெண்டு பேரோட போகிற விஷயம்.
சரி ஆ
ஆனால் இந்த ரெண்டு பேரும் இணையத்துக்கு உலகமும் இறைவனும் காரணமாக இருந்தால் அவங்களுக்கு நீ என்ன செய்தீங்க இல்லையா?
ம் ஆ
ஆனால் ஒரு கல்யாணம் பண்ணும்போது உனக்கு எவ்வளோ சந்தோஷம், நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறோன்னு, கல்யாணம் பண்ணிக்கிறவனுக்கு எவ்வளோ சந்தோஷம், நமக்கு ஒரு துணை கிடைக்க போகுதுன்னுட்டு. ஆனால் இவ்வளோ சந்தோஷத்தில் காரணமாக அந்த இறைவனையும் மக்களையும் உலகத்தையும் மறந்துடுறீங்களே. அதனால் நீங்கள் அந்த கல்யாணம்ன்ற பேரில் மக்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க.
ம்
அந்த அன்னதானம் வந்து எப்படி பண்ணணும், மனுஷனுக்கு பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, கடவுளுக்கு பண்ணுறேன்னு நினைங்க அப்படின்றேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் இப்போ கூட சொன்னேன், கடவுள் வெளியே இல்லை, மனுஷனுக்குள்ளே இருக்கிறான்னுட்டு. அப்போது நீ உள்ள கடவுளுக்கு நீ தானம் அந்த அன்னதானம் பண்ணும்போது கடவுள் உன் கூட்டுக்குள்ள இறைவன் வாழ்வான். அதனால தான் சொன்னான், வயிறு வாழ்த்துனாவே வாழ்க்கையை வாழ்ந்துடும்டான்னா.
ம் ம்
ஒருத்தனுடைய வயிறு குளிர்ந்து வாழ்த்துனா அவன் வாழ்க்கையே சிறப்பாக இருக்குன்றான்னா. அதனால தான் கல்யாணத்தில் எல்லாரும் நோட்டீஸ் வச்சு கூப்பிட்டான், இல்லைன்னா ஒன்றும் கூப்பிட போகிறது இல்லை.
ஆமாம்
அதனால அந்த வயிற்றுக்கு ஆகாரம் கொடுத்தீங்கன்னா இறைவன் குடியிருப்பாங்க, அதுக்காக பண்ணுங்கன்னு.
இது
அதுக்கு அவர் என்ன பண்ணாரு, இன்னைக்கு சாயந்தரம் கல்யாண சத்தத்தில் பூந்தாராம், மறுநாள் சாயந்தரம் தான் வெளியே வந்தாராம்.
சரி ஆ
ஏன்பா என்னப்பா பண்ண சாமி, நாலு மூட்டை அரிசி சாப்பாடு செய்த சாமி, எல்லா ஜனமும் யார் வந்தாலும் ஏழை பணக்காரன் பார்க்காம போட்டேன். ஆனா போட்டுட்டு வெளியே வந்த பிறகு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இவ்வளோ நாள் இருந்த சந்தோஷத்தை விட இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அதுக்கு உங்க பேச்சு தான் சாமி காரணம்னாரு.
ஆமாம்
அது மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்யணும். போன வருஷம் எனக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்த நாள் வரும். இந்த பிறந்த நாளுக்கு ஒரு சீடர் சொன்னாரு, நாங்கள் அன்னதானம் பண்ண போறோம் அவங்க பிறந்த நாளைக்கு என்னாரு. சரி பண்ணுங்கப்பா, அது உங்க விருப்பம் அப்படின்னு. ஆனா ஒரு சீடர் பண்றேன்னாரு, பதினாறு இடத்துல அன்னதானம் பண்ணாங்க அன்னைக்கு.
ஆமாம் சொன்னீங்க வீடியோ.
அப்போ இந்த என் பேரு பல பேர் வயிறை குளிர வச்சதில்ல அந்த நாள் இல்லையா?
ஆமாம்
அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால இந்த மாதிரியான செயல்கள் எந்த ஒரு தர்மத்தை செய்தாலும் அந்த நிமிஷம் அதை மறந்துடுங்க.
ஆமாம்
அதை ஞாபகம் வச்சீங்கன்னா அது கடன் மாதிரி ஆயிடும். தர்மம்ன்றது வேற, கடன்ன்றது வேற. கடன்றது கொடுத்தா கேட்கறது, தர்மம்ன்றது கொடுத்தா மறக்கிறது. அதனால தர்மம்ன்றதை பண்ணீங்களா, தர்மம் பண்ணணும்னு மனம் வந்தது, பண்ணிட்ட, அதை மறந்துடு, நீ உழைச்சி நீ சாப்பிட ஆரம்பிச்சுக்கோ. அன்னைக்கு நான் தர்மம் பண்ணேன், இன்னைக்கு எனக்கு எவனும் தர்மம் பண்ணலையே நினைச்சீன்னா நீ சராசரி மனிதனா இருக்க முடியாது, மிருகமா மாறி போயிடுவே. அதனால வாழ்க்கையை சிறப்பாக வாழணும்,
தர்மம் செய்யறதுக்கு உங்களாலதான், இல்ல உங்க நீங்க சொன்னதுனாலதான் தர்மம்னா எதனால செய்யறது, இதுக்காக வேண்டிய செய்யணும் அப்படின்னு நாம எங்களை மாதிரி ஆளுங்க மாறி இருக்காங்கய்யா.
செய்யணும்பா. தர்மம் மட்டும்தான்பா ஒருத்தனை காக்கும், தர்மம் மட்டும்தான்பா ஒருத்தனுடைய கர்மாவை அழிக்கும். ஏன் சொல்றேன்னா, உனக்கு பாவம்ன்றது எந்த உலகத்திலிருந்து உருவாகி வந்தது?
அது அதே பாவம் செய்யணும்.
அதே உலகத்திலேயே நீ புண்ணியத்தை செய். அப்போ அது சமமா போயிடும். நீ தனித்து நின்னுடுவ. அப்போ நீ சுத்த பொருள் ஆயிடுவ. இறைவன் சுத்த பொருளாகிறான், உன்னை அழைப்பான். ஆனா நீ வேஷம் கட்டிக்கின்னு இருந்தீங்கன்னா இறைவனுக்கு நீ அடையாளம் தெரியாத போயிடுவ. அதனால அடையாளம் இறைவன் உன்னை பார்க்கிற மாதிரி உன்னுடைய நிலையை மாத்திக்குங்க. இறைவன் உங்களை அழைப்பு வரும். அந்த அழைப்பை ஏற்று இறைவனோட பயணம் பண்ணுங்க.
கண்டிப்பா.
இதை தான் சொன்ன, நேற்று கூட அதை தான் சொன்னேன். பாவத்தை என் காலடியில் கொட்டுங்க, இறைவனை சுமக்க கற்றுக்குங்க அப்படின்ட்டு. அதனால இறைவனை சுமங்க, பாவத்தை உலகத்தோட அழிச்சிடுங்க. அந்த உலகத்தோட அழிக்கிறதுக்கு மருந்து தர்மம் தான். பாவத்தை அழிக்கிறதுக்கு அதை விட ஒரு மருந்து கிடையாது. கடைபிடி.
சாமி, நம்ம யோக பயணத்தில் உபதேசம் பெற பெற்றுக்கொண்டுட்டு மாமிசம் மது யோக பயணத்தை ஒழுங்காக பண்ணாதவங்களுக்கு ஏதாவது இதனால சாபம் இல்லை பாவம் எதனா வருமா அவங்களுக்கு?
பாவமும் வராது, சாபமும் வராது. ஆனா குடும்பமே அழிஞ்சு போடும்.
ம்.
சொல்லு
இல்லை சாமி, நிறைய பேர் அது மாதிரி வாங்கிட்டு மனக்கவலையோட பேக்ல போகிறாங்க.
போட்டா நமக்கு என்ன சொல்லதான் முடியும். நம்ம நம்ம ஒரு ஒரு ஊடா போக முடியாது.
ம்.
அது இல்லை நம்ம வேலை. நம்ம சொல்லி கொடுக்கறதா நம்ம வேலை.
சரி சார்.
செய்யறது செய்யாத அவன் இஷ்டம்.
ம்.
அவன் போற போக்கில் போகும்போது அதை யாராலையும் மாற்றி நம்ம தாய் தப்புனால எந்த புள்ளையாவது திருத்த முடியுதா?
முடியாது சார்.
முடியாது. அவன் திருந்தினா தான் உண்டு. எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்கும், திருந்தனா திருடனா பார்த்து திருந்தா விட்டால் திருத்த முடியாதுன்ட்டு.
ம்.
அது மாதிரி அவனே அவனை திருத்திக்கணும் அவன் வாழ்க்கைக்கு. மற்றவனால திருத்துறது நம்ம வேலை இல்லை, சொல்றது நம்ம வேலை.
சரி சார்.
அதனால் திருந்ததும் திருந்தா தான் அவன் சௌகரியம். சொல்லு.
ஆத்மா வணக்கம் சார். இன்னொரு கேள்வி, யோக பயணத்தில் மேற்கொள்றவங்க ஏதாவது இந்த உங்க உங்களை மாதிரி ஏதாவது தேர்ச்சி பெறணுமா, அதாவது தெரிஞ்சிருக்கணுமா, இல்லை பரவாயில்ல யோக பயணம் வரைக்கும் ஆரம்பிச்சு அதுலேருந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து ஊருக்கு சொல்லணும்னா நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
சரி சார்.
உனக்கோசம் போகணும்னா சொல்லி கொடுத்ததை செய்தால் போதும்.
சரி சாமி. சாமி, யோகத்தில் யோக பயணத்தில் மேற்கொள்கிறாங்க அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நிலை வராங்க. ஒரு குறிப்பாக ஒரு நாலாவது பாடல் அஞ்சாவது பாடல் முடித்த உடனே ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க ஒரு இறப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த தொடர்பு, அதாவது நாலாவது பாடம் தான் ஜோதி பாடம்னு சொல்கிறாங்க, அந்த பாடத்தை பார்த்துட்டு அதை அதை உணர்ந்தவங்களுக்கு அடுத்த பிறவி வந்து மனுஷ பிறவின்னு சொல்கிறீங்க.
ஆமா,
அப்படி இருக்கும்பொழுது அந்த தொடர்பு அடுத்த பிறவியில் வருமா அவருக்கு, இல்லை உபதேசங்கள் தேவைப்படுமா அடுத்த ஜென்மத்திலையும்?
பிறவி தொடர்பு எது வருது? இந்த பிறவில இருந்த நீ அடுத்த பிறவில இருக்க போறது எது?
இந்த மூணு தீவிர சரி சாமி. ஆன்மா,
உன் உடலா உயிரா எது இருக்க போகுது?
உயிர்,
அப்போ உன் நினைவை எதுல உண்டாக்குனா வரும்?
உயிரில் உருவாகிற வரும்.
உயிரில் உண்டாக்கணும். அதை தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிறோம்.
சரி சாமி.
எல்லாரும் உடல்ல உண்டாக்கி இருக்கிறான். உடல்ல உண்டாக்கினா அதோடு சரி, அது அது மண்ணு துண்ண போகுது.
சரி சாமி.
அதனால தான் உயிரில் நினைவை உண்டாக்கு, உயிரோட உறவாட கற்றுக்கோன்னு சொல்லிங்கிறேன்.
சரி சாமி.
அதனால உயிரோட போறது எத்தனை பிரிவு எடுத்தாலும் மனித பிறவி தான், மற்ற பிறவி மாறாது.
ம்.
ஆனா உடலோட இருக்கிறவனுக்கு நாயா பிறப்பான், பேயா பிறப்பான், நரியா பிறப்பான், குருவியா பிறப்பான், எதுவா ஒன்னாலும் பிறப்பான். ஒரு உடல் தேவை அந்த ஆன்மா வாழறதுக்கு.
சரி சாமி.
ஆ
அப்போ அவருக்கு வந்து இந்த ஜோதி வந்து, அதாவது நம்ம ஜீவ ஜோதி அதெல்லாம் தேவையில்ல.
அதெல்லாம் ஜோதியெல்லாம் எங்க பேசக்கூடாது. பப்ளிக்கில் வந்து ஜோதி பேசுகிற விஷயம் இல்லை.
ஆ சரி சரி சாமி.
ஆ ஜோதினா என்னதுன்னு கேட்பான், கூட்ட கொளுத்து போட்டு பார்ப்பான், அதான் ஜோதின்னுவான். அதனால அந்த ஜோதியெல்லாம் இங்கே பப்ளிக்கில் பேசுகிற இடம் இல்லை இது.
எம்ஆர் ராதா சொல்ற மாதிரி.
அது குரு சிஷ்யம் பேச வேண்டிய விஷயம்.
சாமி ஒரு கேள்வி, அதாவது ஏற்கனவே நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்க, உயிர் சக்தி நீத்து போனால், அதாவது அது அதாவது ஒரு மாதிரி மீடியாவில் ஒரு மாதிரி போட்டுறாங்கன்றனால நான் உயிர் சக்தின்னு சொல்கிறேன் சாமி.
ஆ ஆமாம்,
உயிர் சக்தி நீத்து போனவங்களுக்கு இக வாழ்க்கையில் அவங்களுக்கு வம்சம் விருத்தி இல்லை.
ஆ எதுவும் அடைய முடியாது,
ஆமாம். ஆனால் அவங்க அந்த மாதிரி ஆளுங்க வந்து இறைவன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்களா?
வழியே கிடையாது, வழியே கிடையாது.
யோக பயணத்தில் வர முடியாது. ஓ சரி சாமி. ஆத்மா வணக்கம் சுவாமி. யோக பயணத்தில் வியாதி இருக்கிறவங்க அவங்க வந்து அதை பற்றி யோசிக்காம யோக பயணத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல ஏதாவது தீருமா?
வியாதி எதுக்கு இருக்குது? உயிருக்கு இருக்குதா உடலுக்கு இருக்குதா?
உடலுக்கு இருக்குது.
அப்ப உடல் இருந்துட்டு போகுது, உயிரை தானே பதப்படுத்துன்றேன் நான்.
ம் சரி சார்.
உடல் அழிய தானே போகுது. அந்த உடல்ல வியாதி, எல்லார் உடல்லையும் ஒரு வியாதி இருக்கும்.
ம்
மனுஷனா பிறந்தவனுக்கு வியாதி இல்லாத மனுஷனே கிடையாது. எனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு ஏதாவது ஒரு வியாதி இருந்துக்குன்னே இருக்கும்.
உண்மை சாமி.
ஆனா உயிரை பதப்படுத்திக்குன்னு தான் சொல்லிங்கிறேன். உடலை பத்தி டாக்டர் கிட்ட போகணும், என்கிட்ட வரக்கூடாது.
ம் இல்லை, இது ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா?
அதுக்கு
அது ஒருத்தர்கிட்ட நான் போயிருந்தேன். அவர் வந்து என்னை கேட்டார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி நான் சாமியை பார்த்துருக்கேன்னு சொன்னேன். அதான் உங்களை தான் பார்த்தேன்னு சொன்னேன். அப்புறம் நீங்கள் யோகம் பண்ணுறீங்களா? ஆமாம், யோகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்போ நீங்கள் யோகம் பண்ணுற ஆளுங்களுக்கு உங்களுக்கு வியாதியே வரக்கூடாதே அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இல்லை சாமி, இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அவர் அறியாமையில் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா உடல் வேற உயிர் வேற.
ம் ஆமாம் சாமி.
யோகாசனம் செய்கிறாங்க தெரியுமா, அது உடற்பயிற்சி.
ம் உயிர் பயிற்சி.
யோகம் செய்கிறோம் தெரியுமா, அது உயிர் பயிற்சி. யோகாசனம் செய்கிறவனுக்கு இப்போ ஒரு நடிகர் செத்து போயிட்டார் தெரியுமா பெங்களூர்ல.
ஆமாம் சாமி.
அவர் என்ன செய்திருந்தாரு?
ம் சொல்லுங்க. அவர் வந்து யோகாவும் செஞ்சிருந்தாரு, எக்ஸசைஸும் பண்ணியிருந்தாரு.
ஏன் செத்து போட்டாரு? இதெல்லாம் பண்ணாரு, ஏன் செத்து போட்டாரு? அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது.
அவர் ஸ்டீராய்டு அதிகமாக எடுத்ததுனால இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் பண்றவனுக்கு வரலாமா?
ம் இல்லை, ஸ்டீராய்டு அதிகமாக எடுத்ததுனால வந்துட்டாங்க.
அதனால அவர்கிட்ட போய் கேளு, இதெல்லாம் ஏன் ஏன் வந்ததுன்னு கேளு.
ம்
அதனால இதெல்லாம் அறியாமையில ஆதங்கத்துல பொறாமையில பேசுவாங்க.
ம்
அதெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. நம்ம என்ன செய்யறோம்? நீ ஏன் போய் ஊர்ல மோலாச்சுங்கிற?
ம் இல்லை, நான் மோள அடிக்கல சாமி.
நீ இதை வந்து அடுத்து உங்ககிட்ட சொல்ற விஷயமே இல்லை. இது ஞானம்ன்றது குரு சிஷ்யம் மட்டும் பேசணும், தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ஊர்லாம் போய் நான் இது மாதிரி போறேங்க, அங்க போறேங்க, இங்க போறேங்கன்னு மோள அடிக்குது. இது மதம் இல்லை இது.
நீங்க சொல்றது இல்லை, நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க இதை பத்தி.
ஆமா,
நான் அதை சொல்ல வரல சாமி. அவர் ஆக்சுவலா வந்து அவர் வந்து ஏன்னா அவரும் உங்களுக்கு தெரியும், அதனால சொல்றேன்.
அவன் சொல்லி போட்டம்பா. எல்லாருக்கும் நோயின்றது எப்படி எப்படி வருது தெரியுமா? இப்போ என்னத்துக்கு ஒரு சுகர் நோய், சுகர்ன்னு டாக்டர் கிட்ட போனேன்.
ஆமாம்.
அவன் என்ன பண்ணான் டாக்டரு, உனக்கு சுகர் இருக்குது, நான் மருந்து தரேன் மாத்திரை தரேன் தான் சொல்லணும்.
ஆமாம்.
ஏன் உங்க அம்மாவுக்கு இருந்ததா உங்க அப்பாவுக்கு இருந்ததான்னு கேட்குறான்.
ஜீன்ல வந்ததுன்னு கேட்குறாங்க. ஜீன்ல வந்துருக்குது.
அப்ப ஜீன்லேயே வந்துடும் இல்லை நோய்.
ஆமாம்.
அப்பாவுக்கு இந்த டிபி பிள்ளைக்கு வரும் இல்லை, அப்பாவுக்கு இந்த சுகர் வரும் இல்லை, அப்பாவுக்கு இந்த புத்துநோய் வரும் இல்லை.
ம். ஆ.
அப்புறம் இதெல்லாம் பண்ணா எப்படி போகணும்னா முட்டாள் தானே கேட்பான் இந்த கேள்வியை.
ம்.
ஆ
சாமி, அடுத்த கேள்வி. இந்த ரோஷகம், கும்பகம், பூரகம் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து இந்த மூச்சு பயிற்சி தானே சாமி அது?
ஆ ஆமா,
அது இப்போ நம்ம யோகா பயணம் பண்றவங்களுக்கு அது பண்ணணுமா இல்லை தேவையில்லையா?
அது தேவையில்லை. இது இதை இதை தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு, அது தேவையில்லை.
தேவை. யோகா பயணம். ம்.
அது வந்து பிராணாயாமம்னு பேர் அதுக்கு.
சரி சரி. பிராணாயம். ஆ.
அதுக்கு பிராணாயாமம்னு பேர்.
ம்.
அது செய்கிறவங்களுக்கு அது தேவை, இது செய்கிறவங்களுக்கு அது தேவையில்லை.
சரி சாமி. சாமி, இந்த ஜான் போனால் என்ன, முழம் போனால் என்னன்னு இந்த கேள்விக்கு ஏதாவது ஆன்மீக தொடர்பு எதாவது இருக்குங்களா?
ஆமாம் இருக்குது. ஆன்மீகம் தான் அதுவே.
அப்படிங்களா?
இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஒரு ஐநூறுரூபா சம்பாதிப்பான், ஆயிரம் ரூபாய் செலவாகும்.
ம். ஆமாம்.
குடும்பம் பெருசாக இருக்கும், விருந்தாளிங்க ஜாஸ்தி இருப்பான், சொந்தக்காரர் இருப்பான், வந்து வந்து துண்டு போயிடுவான் சும்மாவே.
ம்.
அதனால இவன் திட்டிக்கினே சோறு போட்டுட்டாவது செ செலவு பண்ணின்னு இருப்பான்.
ஆமாம்.
அப்போ சொல்லுவான், ஆ ஜான் போ போச்சியா, முழம் போச்சியா, நூறுரூவா சம்பாதிச்சியா, ஆயிரம் ரூபாய் போச்சியா அப்படின்னு சொல்லுவான்.
ஓ. நூறு ஆயிரம் ரூபா போச்சு.
இது என்ன அப்படின்னா, ஜானுன்னா வாசி, முழம்னா மூச்சு.
ஓ. ம். சரி சார்.
அதனால சொல்லுவான், ஜான் யாருன்னா முழம் சரக்குது யாருன்னுவான்.
ம்.
இந்த மூச்சாகப்பட்டது மூக்குலேருந்து உச்சிக்கு ஒரு ஜானு, எல்லார் கையிலையும் அவன் கையில் ஒரு ஜான் மூச்சு.
ம்.
அந்த வாசி ஒரு உச்சிக்கு மூக்குலேருந்து ஒவ்வொரு ஜானு மூக்குக்கு போச்சுன்னாக்கா ஒரு முழம் மூச்சு கீழே இறங்கிடும்.
சரி சார்.
திருப்பி ஒரு முழம் இது மேலே ஏச்சுன்னா திருப்பி அது இறங்கி சேரும்.
ஆ.
இதனால சொன்னான், ஜான் யாருன்னா முழம் சரக்கு தியானம். அது ஜானு போச்சுன்னா இது கீழே ஒரு முழம் கீழே இறங்கி போகுது.
ஆ. சரி.
ஆனால் இதை வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், வாழ்க்கைக்கு வச்சுக்கணும், நூறுரூவா சம்பாதிச்சியா ஐநூறுரூவா செலவாச்சியா அப்படின்ட்டு.
ம். சரி சார்.
ஆ
அப்போ அந்த மூச்சாகப்பட்டது ஜான் போனது அது எப்படி சேரணுமா இல்லை எப்படி சாமி அது?
அது முன்னாலெல்லாம் சேர்க்க முடியாது, அதுவாக தான் சேரணும். நீ செய்யறதை மட்டும் செய்ய, அது தானாக போய் சேரும்.
ம்.
நீ சேர்க்கணும்னா நீ நீ மேலே போய் போய் சேர்ந்து அப்புறம் அது பம்பு வேலையை போடும். ஆ சொல்லு.
சாமி, ஒருவரின் பிறப்பு இறப்பின் சூட்சமத்தை ஒரு பதிவில் நீங்கள் விளக்கியிருந்தீங்க.
ஆ
அது அற்புதமான விளக்கம், ரொம்ப உண்மையான விளக்கமாகவும் இருந்தது.
சரி.
அதில் வந்து முப்பொருள் உள்ளே அதாவது குழந்தை பிறந்து வெளியே வந்த உடனே முப்பொருள் உள்ளே போகுது. அதே மாதிரி இறந்த உடனே முப்பொருள் சேர்ந்து வெளியே வந்துடுது. அப்படி இருக்கும் பொழுது குழந்தை உள்ளே இறந்து போகுது சாமி, அது வந்து முப்பொருள் இல்லை அங்கே. அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கு என்ன விதி, நான் விதி பயன் வருமா இல்லை அது ஒண்ணுமே இல்லாமல் பிண்டமாக தான் இருக்குன்னு சொல்றீங்க?
விதின்றது தான் உயிர், விதின்றது தான் கடவுள், விதின்றது தான் வாழ்க்கை.
சரி சாமி. ஆ.
அதை மீறி நீ எதையுமே செய்திட முடியாது உலகத்தில், எவ்வளோனாலையும் செய்ய முடியாது.
ம். சரி சாமி.
அப்போ அந்த விதி உன்னை உலகத்தில் எது வரைக்கும் வாழ வைக்குமோ அது வரைக்கும் வாழும். மதின்றது விளையாடும்.
சரி சாமி.
இந்த குறிப்பிட்ட வரைக்கும் அந்த மதியை விடும்.
சரி சாமி.
அப்புறமா விதி அந்த குழந்தைய பிடிச்சி வச்சுக்கும். பிடிச்சி வச்சுக்கினா கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
சரி சாமி.
அதனால விதியோடவும் மதியோடும் தான் மனித வாழ்வே நடந்துக்கிட்டு உலகத்தில். இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை, விதியும் மதியம் தான் விளையாட்டுங்க.
சரி. ம்.
இங்கே கடவுள் கடவுள்லாம் சும்மா அது கற்பனை தான், கடவுள் நிஜம் கிடையாது.
ம். சரி சாமி.
அதனால விதியும் மதியம் தான் உலக வாழ்வு. விதி தான் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணும்னு நிர்ணயம் வந்து, விதி தான் உன் வாழ்க்கையை எப்படி அழிக்கணும்னு முடிவு வந்து, அதுபடி தான் உன்னால் வாழ முடியும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கிறாரு, சைதா இது வண்ணார்பேட்டிலேருந்து வருவார், ரிஷின்னுட்டு.
சரி சாமி.
அவர் நிறைய படம் நடிச்சிருக்கிறாரு.
ஆ. சரி சரி. சிரிப்பு நடிக்கிறதா?
இல்லை கதாநாயகர் வந்து நடிப்பார்.
ஆ. சரி சரி.
இப்போ சினிமா துறையில் எவ்வளோ நடிகருங்க எவ்வளோ பேர் போய் ட்ரை பண்ணி கிடைக்காம போய் தற்கொலை பண்ணிக்கணும்லாம் உண்டு.
ம். ஆமாம்.
ஆனால் ஒன்றுமே தெரியாத வந்து பெரிய ஆளானவங்களாலும் உண்டு. இது எப்படி இவனுக்கெல்லாம் கிடைக்காது அவனுக்கு மட்டும் கிடைக்குது?
ம். விதியின் பயனாக.
விதி முடிவு பண்ணும். நீ இதுவா வரணுண்டான்னா நீ அதுவா வருவ. நீ எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அதனுடைய துணை இல்லைன்னு சொன்னால் உன்னால் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்க முடியாது. ஒருத்தன் பெரிய டாக்டராக வரான், எல்லாரும் டாக்டர் படிக்கிறான், ஐம்பது பேர் டாக்டராக படிக்கிறான், எம்பிபிஎஸ் தான் படிக்கிறான்.
ஆமாம். ம். ஆமாம்.
அதில் சில டாக்டருக்கு ஊரில் ஒரு பெரிய பேர் இருக்குது, சில டாக்டர் உதவாத டாக்டராக இருக்கிறான்.
ஆமாம்.
ஏன்? எல்லாம் எம்பிபிஎஸ் தானே படித்தான்.
ம்.
அவன் விதி அவனுடைய புகழை உயர்த்துது, இவனுடைய விதி அவன் புகழை அழுத்திடுது. அதனால விதியும் மதியும் தான் உலக வாழ்வு, விதியும் மதியும் தான் கடவுளை.
சரி சாமி.
சொல்லு.
சாமி, அகால மரணம் ஏற்படும் பொழுது இவ்வுலகில் அவன் ஆன்மா மறுபிறவி எடு எடுக்காது அவன் ஆயுள் காலம் முடியும் வரை. அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒருவன் விமானத்திலோ ரயிலிலோ பயணம் செய்யும் பொழுது அவன் அகால மரணம் அகால மரணம் அடையும் நேரம் வந்துவிட்டால் மற்றவர்களும் இறக்க நேர்கிறது. அவர்கள் அனைவருக்கும் அதே நிலைதானா?
எல்லாருக்கும் அகால மரணம்ன்றது உனக்கு எனக்கு எழுதி வச்சுக்கணும் போயின்னுக்குறோம். ஒரு பிளைட்டில் நூறு பேர் போகிறான், நூறு பேர் ஒருத்தனுக்கு தான் அகால மரணம்னு அவன் மட்டுமா குதிக்குதான், மொத்தமாகவே போகுது.
ம். சரி, அதான் மொத்த பேர் போயிடுறாங்க. அதுதான்.
இதனால அகால மரணம்ன்றது யாருக்கு ஒன்னாலும் வரலாம். இப்போ ஒரு சுனாமி வந்தது, சொல்லிட்டா வந்தது, இது மாதிரி நான் சுனாமி வரப்போகிறேன் எல்லாம் தப்பிச்சுன்னு ஓடிடுங்கன்னு.
ஆமாம். ம்.
ஏன் மாட்டினோம் மாட்டினோம் ஓடணும் ஓடணும்.
ஆமாம்.
அதனால இதெல்லாம் வந்து விபத்துக்கள், இதெல்லாம் இயற்கை, எப்போ வேணாலும் நடந்துடலாம்.
சரி சார்.
அதனால மரணம்ன்றது எதுக்கு நடக்குதுன்னு பார்க்கணும்.
ம்.
உடலுக்கு நடக்குது, உயிருக்கு மரணம் நடந்ததே கிடையாது. உயிருக்கு மரணம் நடக்கும், அது யாருக்கு? மகான்களுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு கிடையாது.
மனுஷன் உயிரை மரணம் அடைய வைக்கிறது கிடையாது, அதுக்கு விருப்பப்படுறதும் கிடையாது. இவன் உலகத்துல பிறந்து பிறந்து வாழணும்னு ஆசைப்படுறான். மகான் என்ன பண்றான்? பிறக்க கூடாதுன்னு ஆசைப்படுறான். அதனால அந்த அவன் உடலை மறந்து உயிருக்கு மரணத்தை உண்டாக்குறான். இவன் உடலுக்கு மரணத்தை உண்டாக்கினுக்கிறான். உடலுக்கு மரணத்தை உண்டாக்குறவன் பிறந்துக்கினே இருப்பான், உயிருக்கு மரணத்தை உண்டாக்குறவன் பிறப்பதில்லை.
சிறப்பு.
இதுதான் ரகசியம்.
சரி சாமி. சாமி, இதே போல் ஒருவன் குற்றம் செய்து அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கிறார்கள், அவன் நிலை என்ன சாமி?
குற்றம் செய்து மரண தண்டனை கொடுக்குறான், அவனே குற்றவாளி தானே.
ஓ ஓ மரணம் கொடுக்குறவரே.
அவனே குற்றவாளி தானேப்பா. நீ தப்பு பண்ணிட்ட, உனக்கு நான் தண்டனை கொடுக்குறேன், அப்ப உன்னை வெட்டும் போது அதுவும் பாவம் தானே.
சரி சாமி. ஆமா.
அப்ப ரெண்டு பேரும் குற்றவாளிங்க தான்.
அப்ப அவங்களோட நிலை என்ன சாமி? அது
அவனுடைய நிலை நான் ரெண்டு பேரும் பாவத்துக்கு போக போறான்னு அர்த்தம்.
அப்படி.
தண்டனை கொடுக்கறதுக்கு நீ யார்? நீ யார் தண்டனை கொடுக்கறதுக்கு?
ம்.
நீ என்ன கடவுளா? இந்த உலகத்துல மனிதனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. இறைவன் கொடுக்கிற தண்டனைக்கு இறைவனுக்கு பாவமும் புண்ணியமும் சேராது. மனிதன் கொடுக்கிற தண்டனைக்கெல்லாம் பாவ புண்ணியம் அவனுக்கும் சேரும்.
அப்போ அந்த குற்றம் செய்கிறவர்களோட நிலை என்ன?
குற்றம் செய்தவனை திருத்தத்துக்காக தண்டனை கொடுத்துனுக்குற, ஆனா நீயும் குற்றவாளி தாங்க.
அப்போ அவர் அந்த குற்றம் கூட செய்தவருக்கு தண்டனை கொடுக்கும்போது அவர் இறந்துடுறாரு.
தண்டனை கொடுத்து திருத்திட்டு இருக்கிறீங்களா உலகத்துல யாரையாவது?
இல்ல மற்றவங்க திருடுறதுக்காக தான் பண்ற மாதிரி அவங்க சட்டம் இருக்கு.
மத்தவனை திருத்திக்கிறீங்களா? அப்புறம் மத்தவன் திருந்தி இருந்தான்னா, ஒரு குற்றவாளியை திருத்தும் போது மத்தவன் திருந்தி இருந்தான்னா குற்றமே நடக்காது. திருப்பி உலகம் உள்ள குற்றம் அதிகமா இல்ல ஆகினுக்குது.
உண்மைதான்.
அதுக்கு காரணம் என்ன? குற்றத்துக்கு ஊக்குத்தியும் கொடுத்துனுக்குறான்.
ம்.
அதனால குற்றங்கள் நடந்துக்கினே தான் இருக்கும். மனிதனுடைய வறுமையை எப்போ மாட்டுதோ அப்பெல்லாம் குற்றங்கள் அந்த நாட்டில் அதிகம் ஏற்பட தான் செய்யும். இன்னைக்கு பார்த்தி ஆப்கானிஸ்தான்ல குழந்தையை வித்து சோறு துண்ணுங்கிறான்.
ஆமா.
இது காரணம் என்ன?
ம்.
தெய்வ வழிபாடு நடத்தினுக்கிறான், மத வழிபாடு நடத்தினுக்கிறான். சோறு இல்லையா சுட்டு தள்ளிக்கினுக்கிறான். குழந்தையை வித்து சோறு துண்ணு, எவ்வளவு கொடுமை இது. அப்புறம் என்ன நாடு, என்ன மனுஷன், என்ன தெய்வம் அங்க இருக்குது சொல்லு? குற்றவாளி இல்லையா அவன்லாம்?
எல்லாமே குற்றம்.
அவெல்லாம் உலகத்துல வாழ தகுதி உள்ளவனா? மதம் என்ற பேர்லயும் ஜாதி என்ற பேர்லயும் வச்சுக்கின்னு மக்களை உயிரை வதச்சிக்கின்னு மதம் அது, அது ஜாதி அது. குழந்தையை வித்து சோத்துன்ற அளவுக்கு கொடுமைப்படுத்தினுக்கிறாய. பெத்த குழந்தைய எவனா விற்பானா? தாய் சாவா குழந்தைய காப்பாத்துவா. ஆனா குழந்தைய வித்து சோத்துன்ற அளவுக்கு இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் போய்க்குது. காரணம் என்ன? இவனுடைய பதவி வெறி மத்தவனை அழிச்சுன்னு. இதெல்லாம் பாவம் இல்லையா?
ம்.
இதெல்லாம் கடவுள் மன்னிப்பானா? தவறுகள் உலகம் ஃபுல்லா பண்ணினுக்கிறான் ஆசை என்ற இதுல.